இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய வார்த்தை அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேலே வீட்டு அவர் உங்களை விசாரிப்பார் கர்த்தருடைய பிள்ளையை கர்த்தர் உங்களுடைய கவலைகளை விசாரிக்கிறாரா உங்களுடைய பிரச்சனைகளை விசாரிக்கிறாரா உங்களுடைய துயரங்களை விசாரிக்கிறாரா உங்களுடைய கவலைகள் விசாரிக்கவில்லை என்று நீங்கள் கவலைப்படாதீங்க உங்களுடைய கவலைகளை விசாரிக்கிறவர் இருக்கிறார் என்று முதலாவது நம்ம விசுவாச பிள்ளைகளாக வேண்டும் குடும்பங்கள கவலை வருது அது சகசம்தான் ஆனா கவலையை பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில வர வர ஆசீர்வாதைகள் எல்லாமே தடையாக காணப்பட்டுக் கொண்டிருக்கும் கர்த்தருடைய பிள்ளையை கவலையை நீங்கள் சுலபமாக பார்க்க வேண்டும் கவலையை நீ பெருசாக பார்த்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில எந்த சாதிக்கவும் முடியாது கவலையை தீக்கிற தேவரை நம்ம சோற்று சொல்ல வேண்டும் கவலையே நம்ம பெருசாக பார்த்து கொண்டிருந்தா நம்மளோட வாழ்க்கையில நம்ம எந்த அவர் ஆசிரியருக்கும் பெற முடியாது இன்னைக்கு உன்னுடைய கவலையை கேட்கிறவர் இருக்கிறார் அவர் தான் ஆண்டவராக சொல்லுங்க ஆண்டவரே இந்த கவலையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே சில காரியங்கள் நான் சொல்ல முடியாத ஆண்டவரே அந்த கவலையிலிருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவர் நோக்கி அவர் சமூகத்தில் நீ ஜெபிக்கிற மகளாக நீ இருந்தால் கட்டாயமாக என் தேவர் உன் கவலையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து உன்னை ஆசிர்வதித்து அவர் வந்தவராய் இருக்கிறார் நம்ம எல்லாரும் சொல்லாமா ஆண்டவரே நான் கவலையோடு கூட இருக்கிற ஆண்டவரே எனக்கு எல்லாருமே கை